மன்னர் கிருஷ்ண தேவராயருக்கு அன்று ஓர் விபரீதமான ஆசை ஏற்பட்டது. உடனே அவர் தன்னுடைய அமைச்சரை அழைத்தார். அவரிடம் மன்னர் கிருஷ்ண தேவராயர் கூறினார், அமைச்சரே, இன்று மாலை ஆறு மணிக்குள் நம் தலைநகரான விஜயநகரை நீங்கள் நன்றாக சுற்றி பார்க்க வேண்டும். பின் நீங்கள் அங்கு ஆறு முட்டாள்களின் விலாசத்தை குறித்து கொண்டு வர வேண்டும் என்று அவருக்கு மன்னர் கட்டளையிட்டார். இதை கேட்ட அமைச்சர் மன்னரிடம், மன்னா, முட்டாள்களின் முகவரி எதற்கு என்று பணிவுடன் கேட்டார். ஆனால் அதற்கு மன்னர் அமைச்சரிடம், வீணாக விளக்கம் கேட்க வேண்டாம், சொன்னதை செய்யுங்கள் என்று கண்டிப்பாக கூறினார். பின் மன்னர் விருப்பப்படி முட்டாள்களை தேடி அலைந்தார் அமைச்சர். அந்தி நேரத்திற்குள் ஆறு முட்டாள்களை தேடி கண்டுபிடித்து அவர்கள் விலாசத்தை குறிக்க வேண்டும். எங்கே போவது, எப்படி முட்டாள்களை சந்திப்பது என்று அமைச்சர் குழம்பினார். அதன் பின் அமைச்சர் மாறுவேடம் அணிந்து இரண்டு மணி நேரம் முட்டாள்களை தேடினார். ஆனால் அவரால் முட்டாள்கள் யாரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின் அமைச்சர் நகரின் எல்லையை ஒட்டிய மரத்தின் நிழலில் சிறிது நேரம் நின்றார். அப்போது அந்த பக்கமாக ஒருவன் கழுதை மீது ஏறி வந்தான். அவன் கழுதை மீது அமர்ந்து கொண்டும் தன் தலையின் மீது ஒரு புல் கட்டினை சுமந்து கொண்டும் இருந்தான். அவனிடம் சென்ற அமைச்சர், ஐயா, கழுதை மீது அமர்ந்திருக்கும் நீங்கள் ஏன் புல் கட்டினை சுமந்து கொண்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதன் அமைச்சரிடம், உமக்கு அறிவு இருக்கிறதா? என் கழுதைக்கு வயதாகிவிட்டது. அது மிகவும் தளர்ந்து போய் விட்டது. அதனால் என் கழுதையால் என்னை மட்டுமே சுமக்க இயலும். என் கழுதையினால் இந்த புல் கட்டினையும் சேர்த்து சுமக்க இயலாது. ஆகவேதான் புல் கட்டினை நான் என் தலையின் மீது வைத்து சுமந்து செல்கிறேன் என்றான். அவன் இவ்வாறு கூறியதை கேட்ட அமைச்சருக்கு ஒரே மகிழ்ச்சி. தான் தேடி வந்த முட்டாள்களில் ஒருவன் அகப்பட்டு கொண்டான் என்று எண்ணிய அமைச்சர் அவனிடம் சாமர்த்தியமாக பேசி அவனது விலாசத்தை கேட்டு குறித்து கொண்டார். பின் மேலும் அமைச்சர் சிறிது தூரம் சென்றார். அப்போது அங்கு அருகில் இருந்த ஒரு மரத்தில் ஒரு கிளையின் நுனியில் அமர்ந்து கொண்டு அந்த கிளையை ஒருவன் வெட்டி கொண்டு இருந்தான். அவனை பார்த்த அமைச்சர், ஐயா, இப்படி அமர்ந்து கொண்டு வெட்டினால் நீங்கள் கீழே விழுந்து விடுவீர்கள். அதனால் நீங்கள் கிளையின் அந்த பக்கமாக அமர்ந்து கொண்டு வெட்டுங்கள் என்றார்.
இவ்வாறு அமைச்சர் கூறியதைக் கேட்ட அவன் அமைச்சரிடம், ஏனையா என்னை நீ மடையன் என்று நினைத்தாயா? நான் இந்த கிளையின் அந்த பக்கமாக அமர்ந்து கொண்டு வெட்டினால் இந்த மரக்கிளை கீழே விழும். உடனே நீ இதை தூக்கிக் கொண்டு ஓடிவிடலாம் என்று பார்க்கிறாயா? அதற்காகத்தான் நான் இங்கே அமர்ந்து கொண்டு வெட்டுகிறேன் என்றான். இதை கேட்ட அமைச்சர், உங்கள் புத்திசாலித்தனம் யாருக்கு வரும்? உங்கள் வீட்டு முகவரியை கொடுங்கள் என்று கேட்டு வாங்கிக் கொண்டார். அடுத்து மேலும் சிறிது தூரம் சென்றார் அமைச்சர். அங்கு ஒரு பாட்டி அடுப்பை பற்ற வைக்க மிகவும் போராடிக் கொண்டிருந்தார். அவரிடம் சென்ற அமைச்சர், பாட்டி என்ன பிரச்சனை என்றார். அதற்கு அந்த பாட்டி அமைச்சரிடம் கூறினார், ஐயா, இது நன்றாக காய்ந்த விறகுதான். ஆனால் இதை பற்ற வைக்க என்னிடம் மண்ணெண்ணெய் இல்லை. தண்ணீரும் மண்ணெண்ணையும் ஒரே மாதிரிதான் இருக்கிறது. அதனால் இந்த விறகுகளில் நன்றாக தண்ணீரை ஊற்றி இவைகளை எரிய வைக்க முயற்சி செய்கிறேன். ஆனால் இந்த விறகுகள் எரியவே மாட்டேன் என்கிறது என்றார். அதை கேட்டு சிரித்துக்கொண்டே அவருடைய முகவரியையும் குறித்து கொண்டார் அமைச்சர். பின் அடுத்த முட்டாளை தேடி அலைந்தார் அமைச்சர். ஆனால் அடுத்த முட்டாள் அவ்வளவு எளிதில் கிடைத்துவிடவில்லை. இன்னும் மூன்று முட்டாளை கண்டுபிடித்து ஆக வேண்டும். ஆனால் அமைச்சருக்கு இன்னும் ஒரு மணி நேரம்தான் அவகாசம் இருந்தது. அலுத்துப் போய் ஆற்றங்கரைக்கு சென்றார் அமைச்சர். அங்கு ஒருவர் ஆற்றில் குளித்து முடித்துவிட்டு அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தார். அவரிடம் அமைச்சர், தாங்கள் எதை தேடிக்கொண்டு அலைகிறீர்கள் என்று விசாரித்தார். அதற்கு அந்த மனிதன் அமைச்சரிடம், ஐயா, நான் என் உடைகளையும் கொஞ்சம் பணத்தையும் ஓர் இடத்தில் வைத்துவிட்டு குளித்தேன். குளித்துவிட்டு வந்து பார்த்தால் பணத்தையும் உடைகளையும் காணோம் என்று கவலையுடன் கூறினார். இதை கேட்ட அமைச்சர், ஏதாவது அடையாளம் வைத்திருந்தாயா என்று அவனிடம் கேட்டார். அதற்கு அவன் கூறினான், ஆமாம், நான் அடையாளம் வைத்திருந்தேன். ஆனால் அடையாளத்தையும் காணோம் என்றான். என்ன அடையாளம் என்றார் அமைச்சர். அதற்கு அவன், வானத்தில் வெண் மேகம் ஒன்று இருந்தது. அதை அடையாளமாக கொண்டு உடைகளையும் பணத்தையும் அதன் அடியில் வைத்தேன் என்றான். இதை கேட்ட அமைச்சர் அவனுடைய முட்டாள்தனத்தை புரிந்து கொண்டார்.
பின் அவன் பெயரோடு அவன் விலாசத்தையும் குறித்து கொண்டார் அமைச்சர். மாலை ஆறு மணி ஆகிவிட்டது. மன்னரிடம் விரைந்து சென்றார் அமைச்சர். அவர் மன்னரிடம் நான்கு முட்டாள்களுடைய விலாசத்தையும் கொடுத்தார். மன்னர் கிருஷ்ண தேவராயர் அவற்றை வாங்கி பார்த்தார். முட்டாள்களின் விவரங்களை அறிந்து ரசித்து சிரித்த மன்னர், அமைச்சரே, இன்னும் இரண்டு முட்டாள்களின் விலாசம் எங்கே என்று கேட்டார். அதற்கு அமைச்சர் மன்னர் கிருஷ்ண தேவராயரிடம் கூறினார், அரசே, ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் மந்திரியாகிய நான் நாள் முழுவதும் முட்டாள்களை தேடிக்கொண்டு அலைந்தது முட்டாள்தனம் அல்லவா? ஆகவே எனது விலாசத்தை ஐந்தாவது முட்டாளின் விலாசமாக எழுதிக் கொள்ளுங்கள் என்று பணிவோடு வேண்டினார். அரசரும் அமைச்சரின் முகவரியை எழுதிக் கொண்டார். பின் அமைச்சரே, ஆறாவது முட்டாளின் விலாசம் எங்கே என்று மன்னர் ஆர்வத்துடன் அமைச்சரிடம் கேட்டார். அதற்கு அமைச்சர், மன்னா, கோபித்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் விலாசம் உங்களுக்கு தெரியாதா? ஒரு நாட்டின் அமைச்சருக்கு என்ன வேலை கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஒழுங்கு கிடையாதா? நாம் அறிவாளிகளை தேடி கண்டுபிடித்து அவர்கள் மூலம் நாட்டிற்கு பல நன்மைகளை பெற வேண்டும். அதை தவிர முட்டாள்களை தேடி கண்டுபிடித்து அவர்களது தொடர்பால் நம்மையும் முட்டாளாக்கிக் கொள்ளக்கூடாதல்லவா என்று உருக்கமாக கூறினார் அமைச்சர். மன்னருக்கு இப்போது தான் செய்த தவறு புரிந்துவிட்டது. உடனே மன்னர் தன் கையில் இருந்த நான்கு முட்டாள்களின் விலாசத்தையும் கிழித்து எறிந்தார். பின் அமைச்சரின் அறிவு கூர்மையையும் துணிச்சலையும் பாராட்டி அவருக்கு பரிசளித்தார் மன்னர். நமக்கு கீழே பணிபுரிபவர்களுக்கு யாருக்கு என்ன வேலை கொடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அவரவர்களுக்கு உரிய வேலையை கொடுக்க வேண்டும். அதுவே இந்த கதை கூறும் பாடமாகும்.